நாம் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ரிஷிவந்தியம் தாங்க. ரிஷிவந்தியம் சாலை. ரிஷிவந்தியத்தில் ஃபயர் ஆஃபீஸு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இபி ஆஃபீஸும் இங்கே தாங்க இருக்குது. காவல் நிலையமும் பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தை போடுவாங்கங்க. இங்கே இபி ஆஃபீஸுக்கு எதிராக தான் இங்கே சந்தை போடுவாங்க. நிறையா காய்கறி சந்தைலாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருக்கும் இந்த சாலையில். இது காவல் நிலையம்ங்க. இது ஒரு பஸ் ஸ்டாண்டு. அதுக்கடுத்து அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்டு கட்டிருக்காங்க. அந்த சாலை வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோளூர் போகிற சாலைங்க. ரிஷிவந்தியம் டு திருக்கோளூர். அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிஷிவந்தியத்தில் இருக்குங்க. Cylinder office, T V S showroom, பேங்க்கு எல்லாமே இங்கே இருக்குங்க. சவரி ஹோட்டல் ரிஷிவந்தியத்தில் கொஞ்சம் ஃபேமஸான ஹோட்டலுங்க.